வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் நமது பனந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய பனையானது ஒரு வித்தியாசமான பனையாகும். வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய பனை மரமானது ஆயிரம் காய்ச்சி பனை. பாருங்கள் நண்பர்களே, ஒரு 200-300 காய்களை தற்போது காணலாம். இது ஒரு ஒரு பகுதியில் மட்டுமே பார்க்கக்கூடிய காட்சி. ஆயிரம் காய்ச்சி பனங்காய். இது முதல் அறுவடை முதல் கடைசி அறுவடை வரை இதன் காய்களானது 1000 எண்ணிக்கை அளவிற்கு காய்க்கக்கூடிய தன்மை கொண்டது. பாருங்கள் நண்பர்களே, அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாலை வந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறாக நான்கு புறங்களிலும் காய்களானது அதிகம் காணப்படும். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு ஆயிரம் காட்சி பனங்க பார்க்கலாம் நண்பர்களே. இதன் ஒரு பகுதி காய்களை பாருங்கள் நண்பர்களே. அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பனை காய்களை பார்க்கலாம். அதன் குலைகளின் எண்ணிக்கை பாருங்கள் நண்பர்களே. நன்றி சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்கள்.